எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை எனது மனம் மெய் மொழிகளால் போற்றி பணிந்து இன்றைய தினம் ஒரு திவ்ய தேசம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்க இருக்கும் திருத்தலம் திருவெள்ளறை அருள்மிகு ஸ்ரீ செந்தாமரை கண்ணன் திருக்கோயில். இத்திருக்கோயில் 108 திவ்ய தேசங்களில் அமையப்பெற்றுள்ள நான்காவது திவ்ய தேசமாகும். இத்தலத்தின் மூலவர் செந்தாமரை கண்ணன், தாயார் செண்பகவல்லி, தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் மணிகர்ணிகா உள்பட 7 தீர்த்தங்கள் உள்ளன. இத்தலத்தின் அமைப்பு 50 அடி உயரத்தில் வெண்மையான பாறையால் ஆன ஒரு குன்றின் மீது இத்தலம் அமைந்துள்ளதால் வெள்ளறை என்ற பெயர் பெற்று திருவெள்ளறை ஆனது. இங்குள்ள முன் கோபுரம் பூர்த்தியாகாத நிலையில் உள்ளது. இத்தலத்து பெருமாளை தரிசிக்க 18 படிகளை கடக்க வேண்டும். இது கீதையின் 18 அத்தியாயங்களை குறிப்பதாக அமையப்பெற்றுள்ளது. இங்குள்ள கோபுர வாயிலில் இருக்கும் 4 படிகள் 4 வேதங்களை குறிக்கின்றன. மேலும் பலிபீடத்தை வணங்கி உள்ளே சென்றால் 5 படிகளை கடக்க வேண்டும். இவை ஐந்தும் பஞ்சபூதங்களை குறிக்கின்றன. பெருமாளை தரிசிக்க 2 வழிகள் உள்ளன. ஒன்று தட்சிணாயன வழி, மற்றொன்று உத்தராயண வழி. இத்தலத்து பெருமாளை கருடாழ்வார், சிபி சக்கரவர்த்தி, மார்க்கண்டேய முனிவர், நான்முகன் மற்றும் சிவபெருமான் ஆகியோர் தரிசித்துள்ளனர் என்பது சிறப்பம்சமாகும். இத்தலத்தில் மணிகர்ணிகா உள்பட 7 தீர்த்தங்கள் மதிலுக்கு உள்ளாகவே அமையப்பெற்றுள்ளன. இங்குள்ள மூலஸ்தானத்தில் மூலவரை தவிர 7 மூலவர்கள் அமைந்துள்ளனர். மேலே பெருமாளின் வலது பக்கமாக சூரியனும் இடது பக்கமாக சந்திரனும் பெருமாளுக்கு சாமரம் வீசிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு கீழே பெருமாளின் வலது பக்கம் கருட பகவானும் இடது பக்கம் ஆதிசேஷனும் மனித ரூபத்தில் நின்ற நிலையில் பெருமாளை சேவித்தபடி இருக்கின்றனர். கீழே அமர்ந்தபடி பெருமாளின் வலது பக்கம் மார்க்கண்டேய மகரிஷி மோட்சத்திற்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். இடது பக்கமாக பூமாதேவி தாயார் இந்த உலக நன்மைக்காக தவம் புரிந்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு நடுவில் மூலவர் பெருமாள் பெரிய உருவத்துடன் பக்தர்களுக்கு அருட்காட்சி தருகிறார். அவருக்கு கீழே ஒரே சிம்மாசனத்தில் இத்தலத்தின் உற்சவராக செந்தாமரை கண்ணனும் பங்கஜவல்லி தாயாரும் அருட்காட்சி தருகின்றனர்.
இவ்வளவு அழகு வாய்ந்த இந்த காட்சியை காண கண்கோடி வேண்டும். இத்தலத்தில் உள்ள ஸ்வஸ்திக் வடிவ திருக்குளமும் உத்தராயண தட்சணாயன வாயில்களும் மிகச் சிறப்பானவை. இங்குள்ள புகழ்பெற்ற ஸ்வஸ்திக் குளத்தின் சிறப்பானது ஒரு துறையில் குளிப்பவர்களை எதிர்துறையில் குளிப்பவர்கள் பார்க்க முடியாது என்பதே ஆகும். ஸ்வஸ்திக் வடிவ நான்கு புறத்திலும் 52 படிகள் அமையப்பெற்றுள்ளன. இந்த குளத்தினை நாலு மூளைக்கேணி என்றும் அழைக்கின்றனர். இத்தலத்தின் வரலாறு. திருவெள்ளறை தல தீர்த்தமான பூங்கிணற்றில் திருமகள் பங்கஜவல்லி தவமிருந்த வேளையில் திருமால் ஆலிலை துயின்ற ஆதிபிரான் கோலத்தில் காட்சியளித்து திருமகளுக்கு அருள் செய்கிறார். எனவே இவர் கிருஷ்ண பகவானின் அம்சமானவர் என்றும் கூறப்படுகிறது. ஒரு சமயம் பாற்கடலில் திருமாலும் திருமகளும் பேசிக் கொண்டிருக்க அப்பொழுது திருமால் திருமகளை வெகுவாக புகழ்ந்து தள்ளுகிறார். அவள் கருணையால் அனைத்து உயிரினங்களும் மகிழ்ச்சியாக உள்ளன. அதில் தனக்கு பரம திருப்தி என்பதால் திருமகளுக்கு ஏதாவது வரம் கொடுக்க வேண்டும் என்று திருமால் திருவுளம் கொள்கிறார். அதற்கு திருமகள் திருமாலின் திருமார்பில் தானே நித்தியவாசம் செய்வதால் தனக்கு தனியாக வரம் எதுவும் பெற விருப்பமில்லை என்று கூறி, இருப்பினும் தேவர்களைக் காட்டிலும் திருப்பாற்கடலில் தனக்கு அதிக உரிமை வேண்டும் என்று கேட்கிறார். பெருமாள் தானே திருப்பாற்கடலில் அனைத்துமாக இருப்பதால் திருமகளின் கோரிக்கையை ஏற்க இயலாது என்று கூறிவிடுகிறார். ஆனால் பூலோகத்தில் சிபி சக்கரவர்த்திக்கு ஒரு நாள் தரிசனம் தரும் பொழுது திருமகளின் விருப்பத்தையும் நிறைவேற்றுவதாக உறுதியளிக்கிறார் திருமால். ஒரு முறை தென்னிந்திய பகுதியில் அசுரர்கள் அங்கு வசிப்பவர்களுக்கு இன்னல்கள் கொடுக்க அந்த சமயத்தில் சிபி சக்கரவர்த்தி அவர்களை அழிக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார். அப்போது ஒரு வெள்ளை வராகம், அதாவது வெள்ளை பன்றி ஒன்று அங்கு தோன்றி அவர்களுக்கு நிறைய இன்னல்களை கொடுக்கிறது. சிபி சக்கரவர்த்தியின் படை வீரர்கள் எவ்வளவு முயன்றும் வராகத்தை பிடிக்க முடியவில்லை. சிபி சக்கரவர்த்தியே அதனை பிடிக்க முயல்கிறார். அது தப்பித்து சென்று அங்கே உள்ள மலை மீதுள்ள ஒரு புற்றில் மறைந்து கொள்கிறது. சிபி சக்கரவர்த்தி அதை பிடிக்க மலையை சுற்றி சுற்றி வருகிறார். அப்போது ஒரு குகையில் மார்க்கண்டேய முனிவரை கண்டார்.
அவர் அங்கு கடும் தவம் புரிந்து கொண்டிருக்க இந்த விடயத்தை மார்க்கண்டேய முனிவரிடம் கூறுகிறார் சிபி சக்கரவர்த்தி. அப்போது அந்த முனிவர் சிபி சக்கரவர்த்தியிடம், வராக வடிவில் வந்தது பெருமாள்தான், அவர் உனக்கு அருள் பாலித்திருக்கிறார், நான் அவரை நினைத்துதான் தவம் செய்து கொண்டிருக்கிறேன், நீ மிகவும் கொடுத்து வைத்தவனப்பா என்று கூறுகிறார். மேலும் அங்குள்ள புற்றில் பாலால் அபிஷேகம் செய்யவும் பணித்து விடுகிறார். அரசனும் அவ்வாறே செய்ய நாராயணன் தோன்றி அனைவருக்கும் அருள் பாலிக்கின்றார். அப்போது இந்த தரிசனத்திற்காக வந்திருந்த திருமகளை நோக்கி, உன் விருப்பப்படி இத்திருத்தலத்தில் உனக்கு அனைத்து அதிகாரத்தையும் தருகிறேன். நான் அர்ச்சா ரூபமாக இருந்து கொண்டு அனைவருக்கும் அருள்பாலிக்கிறேன் என்கிறார் திருமால். சிபி சக்கரவர்த்தி அனைவரிடத்தும் விடைபெற்றுக் கொண்டு தான் ராவணனை அழிக்கச் செல்வதாக கூறும் பொழுது மார்க்கண்டேய முனிவர் மன்னரை தடுத்து, ராவணனை அழிப்பதற்கு திருமால் ராமாவதாரம் எடுக்க இருப்பதாகவும் அதனால் நீ நாட்டுக்கே திரும்பிச் செல்வதாகவும் பணிக்கிறார். மன்னருக்கு மார்க்கண்டேய முனிவர் கூறியதில் திருப்தி இல்லை. உடனே மார்க்கண்டேய முனிவர், அப்படியென்றால் காட்சி கொடுத்த பெருமாளுக்கு கோயில் எழுப்புமாறு கூற அவரும் அவ்வாறே செய்வதாக உறுதியளிக்கிறார். கோயில் கட்டும் பணிக்காக 3700 குடும்பங்களை அழைத்து வருகிறார் மன்னர். அவர்களில் ஒருவர் இறந்துவிட இறந்த ஒருவருக்கு பதிலாக 3700 பேரில் ஒருவராக இருந்து அனைத்து பணிகளையும் செய்து முடிப்பதாக உறுதியளிக்கிறார் திருமால் என்பது தல வரலாறு. இத்தலத்தின் சிறப்புகள். இத்திருத்தலம் மிகவும் தொன்மையான தலங்களில் ஒன்றாக விளங்குகிறது. திருவரங்கத்திற்கும் பழமையானது என்பதாலேயே இது ஆதி வெள்ளறை என்றும் அழைக்கப்பெறுகிறது. வெண்மையான பாறையினால் ஆன மலை என பொருள்பட இது வெள்ளறை என்று அழைக்கப்பெறுகிறது. திரு என்பது உயர்வை குறிக்கும் ஆதலால் திருவெள்ளறை என்று அழைக்கப்பெறுகிறது. மேலும் எங்குமே காணப்படாத வகையில் இத்திருக்கோயிலில் உத்தராயண வாசல் என்றும் தட்சிணாயன வாசல் என்றும் இரண்டு வாசல்கள் அமையப்பெற்றுள்ளன. தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உத்தராயண வாசல் வழியாகவும், ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன வாசல் வழியாகவும் இத்திருக்கோயிலில் பெருமாளை தரிசிக்கச் செல்ல வேண்டும் என்பது ஐதீகம். சிபி சக்கரவர்த்தி காலத்தில் திருமாலோடு சேர்ந்து 3700 வைணவ பெரியோர்கள் வாழ்ந்த சிறப்புமிக்க தலமாக இது விளங்குகிறது.
ஒருமுறை ராமானுஜர் இத்தலத்திற்கு வருகை தந்த பொழுது தாயாருக்கு நைவேத்தியம் செய்த பிரசாதத்தை ராமானுஜருக்கு அளித்து பசி போக்கினாராம். அதனால் இன்றும் தாயாருக்கு அமுது செய்யப்பட்ட பிரசாதமே ராமானுஜருக்கும் படைக்கப்படுகிறது என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். 2000 ஆண்டுகளை கடந்து விண்ணுயர்ந்து நிற்கும் இந்த பிரம்மாண்டமான ஆலயத்தில் பல்லவ மன்னன் காலத்து கல்வெட்டு தொடங்கி விஜயநகர அரசர்கள் காலத்து கல்வெட்டுகள் வரை இந்த ஆலயத்தின் பெருமைகளை எடுத்து கூறுகின்றன. வரலாற்று பெருமைகளும் புராண மகிமைகளையும் கொண்ட சிறப்புமிக்க இந்த திருவெள்ளறை திருத்தலம் திருமகளின் பரிபூரண கடாட்சத்தை கொண்டுள்ளது என்றால் அது மிகையாகாது. இத்தலம் அமைந்துள்ள இடம் திருச்சியிலிருந்து துறையூர் பேருந்து வழித்தடத்தில் 20 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது இத்திருத்தலம். திருவெள்ளறை அருள்மிகு ஸ்ரீ செந்தாமரை கண்ணனை வணங்கி வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெற்று இன்புற்றிருப்போமாக. எல்லாம் வல்ல இறைவனது திருவடிகளை வணங்கி மீண்டும் மற்றுமொரு திவ்ய தேசத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறும் கொத்தமங்கலம் அன்புடன் லேனா.